அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? Valavan செய்திகளுக்காக இன்று நாம் அனைத்து ராசியினருக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். நேற்றைய தினம் மகா சிவராத்திரியை முடித்துவிட்டு இன்றைய காலை அலுப்புடன் எழுந்திருப்பீர்கள். அநேகமாக விடுமுறை தினமாக இருக்கலாம். அதனால் இந்த பதிவை கொஞ்சம் விரிவான பதிவாக இடலாம் என்ற நோக்கத்தின் காரணமாக சற்று காலதாமதமாகிவிட்டது, பொறுத்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கூறியுள்ள மலர் மருந்துகளை இரு வேளைகள் எடுத்துக்கொள்ளுங்கள், நல்ல பலன்களை காணலாம். முதலாவதாக, ஜோதிட ரீதியாக ஏன் மலர் மருத்துவத்தை காண வேண்டும் என்பதற்கு முதலில் ஒரு சற்று சிறிய விளக்கத்தை காண்போம். பின்னால் பெரிய காணொளியாக இதை பதிவிடலாம். இப்போ மலர் மருத்துவம் மனதிற்கானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஜோதிடத்தில் மனோகாரகன் சந்திரன். சந்திரன் என்பவன் ஜோதிடப்படி 2.5 நாட்களுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பவன். ஒவ்வொரு ராசிக்கும் இடையில், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இடையில் 28 மணி நேரம் பொதுவாக மாறிக்கொண்டிருப்பவன். ஆகவே நமது மனநிலையானது நிலையான ஒன்று கிடையாது. அது எப்போதும் மாறிக்கொண்டே இருப்பது. அது இந்த சந்திரனின் ஓட்டத்தை பொறுத்ததாகவும் அமையக்கூடும். அதன் காரணமாக நமது மனதில் ஏற்படும் மாற்றங்களை, ஏற்படும் சூழ்நிலைகளை மாற்ற வல்லது நமது மலர் மருந்துகள் என்ற காரணத்தினால்தான் நாம் ஜோதிட ரீதியாக மலர் மருத்துவத்தை அணுகுகிறோம். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு நல்ல பலன் பெற்றவர்கள் பலர் நம்மிடம் கூறியிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளும்போது உங்களது நிலை மேம்படுவது உங்களுக்கு கண்கூடாக தெரியும். ஆகவே நீங்கள் எவ்விதமான கேள்விகளும் அல்லது நம்பிக்கையின்மையும் இல்லாமல் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். நம்பிக்கை இல்லாமல் மலர் மருந்துகளை எடுத்தாலும் அந்த மலர் மருந்துகள் உங்களுக்கு பலனளிக்கும். ஆனால் உங்களுக்கு விளக்கம் தர வேண்டியது எனது கடமை என்பதால் இந்த விளக்கத்தை உங்களுக்கு அளிக்கிறேன். மேலும் விரிவான பதிவாக நாம் காணலாம். இன்றைய தினம் சற்று விரிவான பதிவாகவே இடுகிறேன். ஆனால் அனைத்து தினங்களிலும் இவ்வாறு கூறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதால் நாம் அனைத்து தினங்களிலும் மலர் மருந்துகளை பற்றி மட்டுமே கூறுகிறோம். இன்றைய தினம் என்ன காரணத்தினால் உங்களுக்கு அந்த மலர் மருந்துகள் உங்களுக்கு பொதுவாக இன்றைய தினம் பல்வேறு இடங்களில் பல்வேறு சூழ்நிலை, இப்போது குடும்பத்தில், வெளியில், உறவினர்களிடம், தொழிலில் என்பது போன்ற பலவிதமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதில் முக்கியமான ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை எடுத்துக்கொண்டு அல்லது நமக்கு எதிர்மறையை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கொண்டு அந்த இதற்கான மலர் மருந்தை மட்டுமே உங்களுக்கு வழங்குகிறோம். அதனால் மீதி நேர்மறை சூழ்நிலைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் விளக்கமளிக்க கோரலாம். அதற்கான விளக்கத்தை அளிக்க வேண்டியது எனது கடமை. இன்றைய தினம் மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் இருந்தாலும் அனைத்து ராசியினருக்குமே இது பொருந்தும். நீங்கள் உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படுத்துவீர்கள். அது சில நேரங்களில் நன்மையாகவும் பல நேரங்களில் தீமையாகவுமே முடியும். நீங்கள் உள்ளத்தில் உள்ளதை பேச்சினால் வெளிப்படுத்தாமல் அதை கட்டுப்பாட்டுடன் தேவையான நேரத்தில் தேவையானவற்றை பேசுவதற்கு நீங்கள் ஹீதர் என்ற மலர் மருந்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களது பணி என்று சொல்ல முடியாது, கடினமான உழைப்பின் காரணமாக, அது குடும்பத்திற்கும் இருக்கலாம், பணி காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. நீங்கள் வெளியிடங்களில் சாப்பிடும்போதும் குறிப்பான வயிற்று பகுதிகளில் பிரச்சனைகள் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு சாப்பாடு முதலில் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது அவசியம். அதனால் நீங்கள் செர்ரி பிளம் என்ற மலர் மருந்தை இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உல்லாசமான தினமாக அமையும். உல்லாச பயணம் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்காலத்திற்கு தேவையான திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். அதற்கு நீங்கள் கிளமாட்டிஸ் என்ற மலர் மருந்தை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் பலனளிக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கு வேலை, தொழில் போன்றவற்றில் இடர்பாடு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இவ்வாறு எடுத்துக்கொள்ளும்போது இன்றைக்கு சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரத்திற்கு கடகராசியினர் அனைவருக்கும் அவ்வாறு இருக்குமா என்றால் இருக்காது. இது சில வேளைகளில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். ஆகவே அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு சில பலன்கள் நேரலாம். ஆகவே புனர்பூச நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமமாக இருக்கும் வேளையில் பூச நட்சத்திரத்துக்காரர்களோ ஆயில்ய நட்சத்திரத்துக்காரர்களோ அதை பற்றி அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. என்ற போதிலும் சற்று பாதிப்பு இருப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. நாம் பொதுவாகவே எடுத்துக்கொண்டு சொல்கிறோம். இன்றைய தினம் கடகராசி நேயர்களுக்கு வேலை தொழிலில் இடர்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கு முக்கியமான காரணமாக உங்களது வாய் வார்த்தைகள் அமையும். ஆகவே வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. அதனால் நீங்கள் அக்ரிமோனி என்ற மலர் மருந்தை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு பலனளிக்கும்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் பிறர் உதவியால் தீரும். மற்றபடி உங்களுக்கு வாழ்வில் நன்மைகள் நிறைய நடைபெறும். இன்றைய தினம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து சிக்கரி. கன்னிராசி நேயர்கள் இன்றைக்கு கடுமையான வேலை காத்திருக்கிறது. அதனால் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆலிவ். துலாம் ராசி நேயர்கள் இன்றைய தினம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன், குறிப்பாக மனைவியுடன் புரிதலுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இல்லாவிட்டால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக நீங்கள் மஸ்டர்ட் என்ற மலர் மருந்தை எடுத்துக்கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய தினம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வசதியை மேம்படுத்துவீர்கள். இது வீட்டுக்கு தேவையான பொருள்னா குளிர்சாதன பெட்டியாகவும் இருக்கலாம், கார் கூட இருக்கலாம். அந்த மாதிரியான பெரிய வசதிகள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் நல்ல பொருட்களை வாங்குவீர்கள். அதற்கு உங்களுக்கு வைல்டு ரோஸ் என்ற மலர் மருந்தை எடுத்துக்கொண்டால் மிகவும் பலனளிக்கும். தனுசு ராசி நேயர்கள் இன்றைய தினம் மன தைரியத்தோடு வேலை செய்வீர்கள். பிறர் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர்கள். அவர்கள் உங்கள் உறவினர்களாகவும் இருக்கலாம் அல்லது நண்பர்களாகவும் இருக்கலாம். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லார்ச். மகர ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இன்றைக்கு உங்களது பணி தொழில் மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதில் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபமும் கிடைக்கக்கூடும். பணி புரிபவர்களுக்கென்றால் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகளும் வரக்கூடும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வெர்வைன். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கையில் காசு தங்காது. அதனால் ஏற்படும் சூழ்நிலைகள் காரணமாக நீங்கள் கோபப்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய தினம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹனிசக்கிள். மீனராசி நேயர்கள் இன்றைக்கு பணிச்சுமை அதிகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் இருக்கும். பிற பாலினத்தவரால் ஆணாக இருந்தால் பெண்ணாலும் பெண்ணாக இருந்தால் ஆணாலும் ஏமாற்றப்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து கார்ஸ். நாம் ஒவ்வொரு தினமும் இந்த பலன்களை ஒட்டியே உங்களுக்கு மலர் மருந்துகளை நேரமின்மை காரணமாக சுருக்கமாக இந்த ராசிக்கு இந்த மலர் மருந்துகள் என்று தெரிவித்து விடுகிறோம். ஆனால் இதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் எவ்வாறு உங்களுக்கு நாங்கள் பலன்களை சொல்கிறோம் என்று. உங்களுக்கு நல்ல பலன்களுக்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கவும், ஏதேனும் எதிர்மறை பலன்கள் ஏற்பட்டால் அதை தவிர்க்கவுமே இந்த மலர் மருந்துகள் தரப்படுகிறது. இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் விளக்கமாக தெரிவித்தால் மற்றவர்களுக்கு இதன் மேல் உறுதி ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும். எங்களுக்கு இதன் மேல் உறுதி இருப்பதன் காரணமாகத்தான் நாங்கள் உங்களுக்கு இதை அறிவிக்கிறோம். மலர் மருந்துகள் இன்றைய தினம் நமது நாடு முழுவதும் பரவ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நாம் ஏற்கனவே நமது லட்சியமாக 2030இல் 10 லட்சம் மகிழ்ச்சியான தமிழ் குடும்பங்கள் என்று கூறியிருக்கிறோம். ஆகவே மலர் மருந்துகளை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையானவர்களுக்கு இந்த மலர் மருந்துகளை அளியுங்கள். நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்களும் வாழ்வில் வெற்றியாளராக சாதனையாளர்களாக இருக்கும்போதுதான் உங்களது வார்த்தைகளை அனைவரும் கவனிப்பார்கள். ஆகவே நீங்களும் வெற்றி பெற வேண்டியது முக்கியம் என்ற அடிப்படையிலேயே இந்த ராசிகளுக்கான மலர் மருந்துகள் தரப்படுகிறது. எடுத்துக்கொள்ளுங்கள். மகிழ்வுடன் வாழுங்கள். வாழ்க மகிழ்வுடன்.